Friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஒரு மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் அதுக்கு இந்த மாதிரி பச்சை மாங்காயே எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் இந்த சைஸில் பெரிய சைஸ் தான், ஓரளவுக்கு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். வாங்க இந்த ஊறுகாய்க்கு ஃபஸ்ட்டு பவுடர் ரெடி பண்ணணும். அது எப்படின்னு பார்க்கலாங்க. அப்புறம் நம்ம தாளிக்கும் போது பார்க்கலாம். இது இன்ஸ்டன்ட் ஊறுகாங்க. இது கொஞ்ச நாளைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரினா இந்த மாதிரி செய்யலாங்க. இன்னொரு விதமும் இருக்குது. அது இன்னொரு விதம் வேறு டைம் இன்னொரு டைம் செஞ்சு காட்டுங்க. இப்போ மாங்காய் எனக்கு கம்மியாக இருக்கிறனால இன்ஸ்டன்ட் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஊறுகாய்க்கு நம்ம மசாலா வறுத்துக்கலாங்க. இப்போது நான் கொஞ்சமாக செய்கிறதுனால அளவாக நான் வறுத்துக்கிறேங்க. உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணிக்கலாங்க. நான் கொஞ்சம் சேர்த்தி வறுத்து அரைச்சி வச்சுக்க போகிறேங்க. நான் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் கரெக்டாக வெந்தயங்க. கடுகு ஒரு மூணு ஸ்பூனுங்க கணக்கு. இதுதான் இது ரேஷியோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயத்துக்கு மூணு ஸ்பூன் கடுகுங்க. இது நல்லா நமக்கு பொரியணுங்க. ரெண்டுமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இது நம்ம வறுத்து வச்சுட்டா நம்ம அந்த புளிக்குழம்புக்கு இதுக்கெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா தான் இருக்கும். நான் இது கொஞ்சம் வந்து சேர்த்து செஞ்சு வைக்கிறேங்க. புளியோதரைக்கெல்லாம் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் நான் சேர்க்கும்போது இந்த அளவுக்கு நான் வறுத்துட்டுங்க. உங்களுக்கு சேர்க்கும்போது நான் அளவு சொல்கிறேங்க. இது நல்லா பொரிஞ்சு வரணும் ரெண்டுமே. வெந்தயம் நல்லா வறுபடணுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா ஹீட்டானோடனே ரொம்பவும் வறுபட்டுறக்கூடாது. மீடியமாக கோல்டன் கலர் ஆகணுங்க வெந்தயம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நான் ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. பெருங்காயம் கொஞ்சம் நல்லா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பெருங்காயம் ஆட் பண்ணியிருக்கேங்க. அது இது கூடவே வறுத்துக்கலாங்க. இந்த ஹீட்லேயே நல்லா வறுபட்டுருங்க பெருங்காயம். இதை மிக்சி ஜாரில் நம்ம ஆற ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி ஊற்றாம தான் பொடி பண்ணணும். ட்ரையாக தான் பொடி பண்ணணுங்க. பாருங்கள், இப்போ நான் கடாயில் தாளிச்சு விட போகிறேன். ஈஸியான நம்ம இது பார்க்கலாங்க. இன்றைக்கி நான் வந்து நல்லெண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேங்க. அது கூடவே கடலெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு. எப்போவுமே வந்து நம்ம கூறுகாய்க்கு கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ரா தான் தேவைப்படுங்க. பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் கடுகு அஞ்சலி பெட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க.
பாருங்கள், இது நல்லா கடுகு வெடிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு பூண்டுங்க நல்லா நசுக்கி எடுத்திருக்கேன் தட்டி, அதை போட்டுக்கிறேன். இந்த ஆயிலில் நல்லா பூண்டு ஃப்ரை ஆகணும். எதுக்கு நம்ம பூண்டு போடுறோன்னா ஊறுகாய்க்கு நல்லா ஜீரண சக்தி கொடுக்குங்க, நல்லது ரொம்ப. நல்லெண்ணெயும் அப்படி தான் நம்ம ஹீட்டுங்க மாங்காங்கிறது, அதுக்காக தான் நம்ம ஊறுகாய் செய்யும் போதெல்லாம் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறோம். இது நல்லா டீப்பாக ஃப்ரை ஆயிடணுங்க. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். கருவேப்பிலையும் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு வரமிளகாத்தூள் நான் ஒரு ஸ்பூன் அளவு போடுறேங்க. கரெக்டாக இருக்கும், நம்ம கம்மியாக தான் செய்கிறோம். ஒரு ஸ்பூன் போதுங்க. அதே அளவுக்கு தூளுப்பு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. ஏன்னா உப்பு கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்குது எப்போவுமே ஊறுகாயில். அதனால் சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சு ஆயிலில் வதக்கணுன்னே நான் எடுத்து வச்சுருக்க மாங்காயை போடுறேங்க. மாங்காய் கொஞ்சம் சைஸ் ஓரளவுக்கு மீடியமாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த முழுசு முழுசாக இருக்கும் ஊறுகாயில். மாங்காய் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சிம்லேயே வ வதங்கட்டுங்க. பாருங்க, பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. மாங்காய் சீசன் ப்ராப்பராக வரல, வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் இன்னொரு வேறு விதமாகவும் செஞ்சு காட்டுறேங்க. இந்த அளவுக்கு நல்லா டீப்பாக ஃப்ரை ஆயிடணும். இப்போ வந்து வீட்டிலே அரைச்ச அந்த வறுத்து அரைச்சோம் இல்லைங்க, அதை போட்டுக்கலாம். வெந்தயம், கடுகு அதெல்லாமே நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டிருக்கேங்க. மீதி எனக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்குங்க. ரொம்பவும் போடக்கூடாது. நான் மூணு மாங்காய் எடுத்திருக்கேன், அதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேங்க. நீங்கள் அந்த மாதிரி கூட அளவு வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ஊறுகாய் ரெடிங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. அதை போட்டோடனே கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு அல்டிமேட்டாக இருக்குது. மனமும் எனக்கு சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான். இது ஆறணுன்னே ஒரு கண்ணாடி பவுலில் மாற்றிக்கலாங்க. இது நல்லா ஆறணும். சூப்பரான ஊறுகாய் ரெடி. இந்த ஊறுகாயை உடனே சாப்பிடக்கூடாதுங்க, ஒரு ரெண்டு நாள் ஊறணும் இந்த இதுலேயே மசாலாலேயே. அப்போ தான் டேஸ்ட் இன்னும் அதிகமாகுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்ணாடி பாட்டில் மாற்றிட்டு இப்போ காட்டுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Bye bye. சூப்பரான ஒரு ஊறுகாங்க.